வணக்கம். ஒரு மருத்துவராக, முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்கிறேன், நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே தேவை கிடையாது. நீட் தேர்வு கொண்டு வந்ததற்கு என்ன காரணம்? தகுதியான மருத்துவர்கள் வர வேண்டும், மருத்துவ படிப்பு வணிகமயமாக ஆகக்கூடாது என்பதற்காக தான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் என்ன நடக்குது? 7 ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவக் கல்லூரிகளில் கட்டணம் 3 லட்சம், 4 லட்சம் தான் இருந்தது. ஆனால் இப்போது 20 லட்சம், 30 லட்சம் என மாறிவிட்டது. இது MBBS கட்டணம் தான். மேற்படிப்புக்கு 70 லட்சம், 80 லட்சம் ரூபாய் கட்டணமாக இருக்கிறது. அதை விடுங்க, நீட் தேர்வே ஒரு பிசினஸாக மாறிவிட்டது. நீட் பயிற்சி மையங்கள் என்ற பெயரில் ஆண்டுக்கு ரூபாய் 2 லட்சம் கோடி வருமானம் வருகிறது. அப்படி என்றால் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் நீட் படிக்க முடியும். கிராமப்புறங்களில் இருக்கும் ஏழை மாணவர்களால் நீட் பயிற்சியிலே சேர முடியாது. அப்படி பார்த்தால் நீட் தேர்வால் என்ன நீதி கிடைக்குது? நீட் தேர்வில் 720க்கு 520 எடுத்த ஏழை தொழிலாளியின் மகனால் மருத்துவக் கல்லூரியில் சேர முடியல. ஆனால் 110 மார்க் எடுத்த பையன் மருத்துவக் கல்லூரியில் சேருகிறான். ஏன்? இவன் அப்பாவால் தனியார் மருத்துவக் கல்லூரியில் லட்சக்கணக்கில் கட்டணம் கட்ட முடியும். அந்த பையனின் அப்பாவால் கட்ட முடியல. இது என்ன நியாயம்? கடந்த ஆண்டு நீட் தேர்வில் உயர் மருத்துவ படிப்புக்கு தகுதி என்ன தெரியுமா? 0. அப்புறம் எப்படி நீட் தேர்வால் தகுதியான மருத்துவர்கள் கிடைப்பார்கள் என்று சொல்ல முடியும் என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். மருத்துவ படிப்புகளில் சேர கட்டாயமாக்கப்பட்டுள்ள நீட் தேர்வுக்கு தற்போது நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. நடப்பாண்டு நீட் தேர்வு வினாத்தாள்களிலும் நீட் தேர்வு முடிவுகளிலும் நடந்த குளறுபடிகளும் மோசடிகளும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. இதனால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று வடமாநிலம், தென் மாநிலம் என்கிற பாரபட்சமின்றி போராட்டங்கள் வெடித்து வருகின்றன.